வாழ்க்கைத் துணைநலம் பாகம் 2. குறள் எண் 56. தற்காத்துத் தற்கொண்டாற் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். குறள் விளக்கம்: கற்பு நெறியில் தன்னையும் காத்துக்கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதியமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண் எனப் போற்றப்படுவாள். குறள் எண் 57. சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. குறள் விளக்கம்: ஒரு பெண்ணை சிறையில் வைத்துக் காக்கும் காப்பு முறை ஒரு பயனையும் தருவதில்லை. அவர்கள் நிறை என்னும் பண்பால் தம்மைத் தானே காக்கும் கற்பே சிறந்ததாகும். குறள் எண் 58. பெற்றாற் பெறின்பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. குறள் விளக்கம்: கணவனைப் போற்றி கடமையையும் செய்து வாழும் பெண்ணானவள் பெரிய சிறப்பைக் கொண்ட மேலுலக வாழ்க்கையைப் பெறுவாள். குறள் எண் 59. புகழ்புரிந் தில்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. குறள் விளக்கம்: புகழைக் காக்க விரும்பும் மனைவி அமையாவிட்டால் இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடையும் இல்லை. குறள் எண் 60. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. குறள் விளக்கம்: மனைவியின் நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்கலம் என்று கூறப்படும். நல்ல மக்களைப் பெறுதலே அதற்கு நல்லிலக்கணம் ஆகும்.